வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டம் பன்னம்பாறை பன்னம்பாறைங்கிற இடத்துல வந்து ஒரு டூ ஹெச்பி சோலார் வந்து அமைச்சு கொடுக்குறக்காக வந்திருக்கோம்.
ம் இல்லைங்க, என்ன ம் ம்
இந்த இடத்துல வந்து இது அவங்க கோயில் இடம். இதில் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது ஃபுல்லாகவே அப்படி ஒரு நான் அந்த கோயிலுக்கு வந்து கோயிலுக்குள்ள பொருளான பூ பூ பயிர் அந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணுங்கிறதுக்காக இந்த சோலார் அமைப்பு செட்டப் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க.
அவ்வளோதான், விடுங்க இப்போ. வேண்டாம் வேண்டாம்.
ஸோ அப்போ வந்து இது இந்த போர்வெல் வந்து முந்நூறு அடி ஆழம்.
வருதா?
ஸோ அப்போ வந்து டூ ஹெச்பி இப்போதைக்கு அவங்க சிம்பிளாக ஒரு டூ ஹெச்பி போட்டு இந்த இடத்த நம்ம பசுமையாக ஆக்கணும் அப்படின்னு ஒரு அப்போவுமே திங்க் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க.
எத்தனை வந்திருக்கு? இப்போ தான் ஆனாவுதோ.
அப்போ நம்முடைய வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு ஸோ தம்பிகிட்ட இந்த ஆர்டரை கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு இந்த டூ ஹெச்பிங்கிற ஆர்டர் செட்டப்பை வந்து நமக்கு ரெடி பண்ணி தந்தாங்க.
ம் சொல்லுங்க. ஆமாம், மேலே தூக்கு, மேலே தூக்கு, மேலே தூக்கி விடு.
சிலவங்க கேட்காங்க, சோலார் போட்டால் முதலாளி சோலார் முதலாளிக்கு தான் லாபம் அப்படிங்கிறது.
ஆ
இதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னா, இன்றைக்கி வந்து க்ரீன் எனர்ஜி, க்ரீன் எனர்ஜிங்கிறது வந்து எப்படின்னா நம்ம எந்த ஒரு வித்தவுட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு இது இந்த எனர்ஜிக்குன்னே நம்ம செலவு பண்ண கிடையாது.
ம் இல்லை தானே.
ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டு இதில் வந்து நம்ம சோலாரை பயன்படுத்தி இந்த கரண்ட் எடுத்து மோட்டரை ரன் பண்ணுறோம்.
நீங்கள் நவுண்டுடுங்க, நீங்கள் நவுண்டுட்டு வெயில் வருதோ.
நிறைய இடம் நம்ம இடம்லாம் வந்து ரொம்ப வெப்பமாக இருக்குது. நான் எதை சொல்ல வரேன், செலவு தான் இல்லைன்னு சொல்ல வரல. நம்ம அந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஏரியாவை நம்ம பசுமையாக்கணும், கேரளா மாதிரி நல்லா பசுமையாக கொண்டு வரணும் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து குளம் குட்டைகளை நிரப்பணும். ரெண்டாவது வந்து சைடு ரோடு சைடெல்லாம் பாருங்கள், முன்னால் வந்து புளிய மரம் வளர்த்துருந்தாங்க. இப்போ எல்லாம் ஒன்றுக்காத மரம், எந்த பைசா பிரயோஜனமே கிடையாது. முன்னால் புளிய மரம் வளர்த்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு நல்ல வருமானம் கிடைக்கிற அந்த மாதிரி செட்டப்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் தலைகீழ மாறிட்டு. ஸோ இனி வர்ற இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பசுமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், அதாவது உற்பத்தி பொருளை அதிகரிக்கணும். இன்னொன்று கேட்டுடுங்க, இன்றைக்கி சீனா இந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா விவசாயம் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க விவசாயம் அவங்கள மாதிரி வேறு யாருமே பண்ண முடியாது.
ம்
நம்ம வந்து ஒரு மண் பரப்பில் ஒரு அடுக்கு விவசாயம் பண்ணுறோம்.
போதும்னு நினைக்கிறேன்.
ஆனால் அவங்க மண் அடுக்கில் ரெண்டு மூணு அடுக்காக பிரித்து அதில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சீனா விவசாயத்தில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி பாருங்கள், நம்ம விவசாயத்தை வந்து எப்படிலாம் முயற்சி பண்ணணுமோ முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி சோலார் ஒரு நல்ல வள வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. தேவைப்படுவங்க கீழோட நம்பர் தொடர்பு கொள்ளுங்க.